வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருந்து விலகும் பெரிய கட்சி, அரசியல் களத்தில் திடீர் மாற்றம், தேர்தல் முடிவுகள் இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் கொடுத்து வைங்க மக்களே. இப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் அரசியல் களம் தீவிரமாக அரசியல் களத்தை ஆண்டிக் கொண்டிருக்கிறது அனைத்து விதமான அரசியல் கட்சியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு நான்கு முனை போட்டி என்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. முதலமைச்சராக தற்போது இருக்கக்கூடிய திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய admk Edappadi K Palaniswami, தவெக தலைவராக கருதக்கூடிய புதிய வரவாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் மற்றும் கட்சியை தொடர்ந்து தனித்தே நின்று களம் காண வைக்கக்கூடிய சீமான் என நான்கு தொகுதி நான்கு முனை போட்டி என்பது இவர்கள் நான்கு பேர் தான். இந்த நான்கு பேரில் ஒரு பெரிய கட்சி என்பது நாங்கள் தேர்தலுக்கே வரவில்லை என்ற ஒரு தகவல்களை தெரிவிக்கிறது. இது தேர்தலில் பொதுமக்களுக்கும் தேர்தல் அரசியலில் பெரு அதிர்ச்சியும் மாற்றத்தையும் ஏற்படுத்துகிறது. அப்படி யார் வரல, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சிகள் வரல தேர்தலுக்கு அப்படின்ற பேச்சுக்கள் அரசியல் வட்டாரத்திலிருந்து ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. அது எந்த கட்சி, எந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சின்னு கேட்டிங்கன்னா அதிமுக. அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தேர்தலில் விலகுறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க என்டிஏ கூட்டணியில். அது எந்த கட்சின்னு பார்த்தீங்கன்னா, வரும் தேர்தலில் தான் போட்டியிட போவதில்லை என டிடிவி தினகரன் அறிவித்துள்ளார். ஆண்டிப்பட்டி போட்டியிடுவதாக கடந்த மாதம் கூறிய நிலையில் அந்த நிலைப்பாட்டிலிருந்து விலகியுள்ளார். தேனியில் அமமுக நிர்வாகிகள் மத்தியில் பேசிய டிடிவி தினகரன், என்னுடன் இருப்பவர்கள் வெற்றி பெற செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்பி அமைச்சராக பார்க்க வேண்டும் என்றார். இதனால் அதிமுக வெற்றி பெற்றால் திமுக கூட்டணி ஆட்சியா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அப்பொழுது கூட்டணி ஆட்சி அமைந்தால் அமமுகவிலும் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏவாக்கள் அனைவரும் சட்டசபைக்கு செல்வார்கள் சட்டமன்றத்திற்கு அப்படின்ற ஒரு கணக்கையும் ஒரு பிளானையும் போட்டு வைத்து கொண்டிருக்கிறார். ஸோ அதை கேட்டற்போல் அதுவும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த மாதிரி தகவல் திடீரென வெளியான நிலைமையில் இது பேரதிர்ச்சிகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் பெரும் விதத்தில் தற்பொழுது ஒரு சில கட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலில் போட்டி இல்லைன்னா அந்த கட்சிகளுடைய வாக்குகள் உடையும், சிதையும். அது வந்து பார்த்திங்கன்னா மற்ற கட்சிகளுக்கும் மாற்று கட்சிகளுக்கும் போதா, இல்லை எந்த கட்சிக்கு போதா, இல்லை போடாமல் விட்டுறாங்களா அப்படின்ற மாதிரி சூழலாக இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.